வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தை அமாவாசை 2025 பெண்கள் என்ன செய்யலாம், எவற்றை தவிர்க்க வேண்டும், கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக அமாவாசை விரதம் இருப்பது தொடர்பாக பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவற்றில் மிக முக்கியமானதாக இருப்பது பெண்கள் தொடர்பான சந்தேகங்கள் தான். அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய விரத நாட்களில் பெண்கள் இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, விரதம் இருக்கலாமா, சாப்பிடாமல் இருக்கலாமா, என்ன சமைக்கலாம் வேண்டும், இந்த விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என பல சந்தேகங்கள் உள்ளன. அவற்றின் தெளிவான விளக்கத்தை தான் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகின்றோம். தை அமாவாசையில் பெண்கள் செய்யக்கூடாதவை. தை அமாவாசையில் ஆண்கள் விரதம் இருந்து மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக தர்ப்பணம் கொடுப்பதோ எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ பண்ணக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்தால் அது உயிருடன் இருக்கும் கணவர் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே சேரும். ஒருவேளை அப்படி செய்தால் அது உயிருடன் இருக்கும் கணவர் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டுமே சேரும். மறைந்த தாய் வீட்டு உறவுகளின் ஆன்மாக்களை சென்றடையாது. வாசலில் கோலமிடவோ வீட்டில் சுத்தப்படுத்தி அலங்கரிக்கவோ கூடாது. வீட்டில் ஒட்டடை அடிப்பது, விளக்கை சுத்தம் செய்வது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது ஆகியவற்றை செய்யக்கூடாது. அமாவாசை விரதத்திற்கு உணவு சமைக்கும் பெண்கள் சாப்பிடாமல் பட்டினியாக இருக்கக்கூடாது. குளிக்காமல் இருப்பதும் வீட்டை சுத்தம் செய்யாமல் வைத்திருப்பதும் கூடாது. தை அமாவாசையில் பெண்கள் செய்ய வேண்டியவை. தை அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது மொத்தமாக 1008 வகையான காய்கறிகள் வைத்து சமைக்க வேண்டும். அதாவது வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் ஆகிய நான்கையோ அல்லது ஏதாவது ஒன்று இரண்டையோ சமைக்க வேண்டும். இந்த 4 காய்கறிகளை சமைத்தால் 1008 காய்கறிகளை சமைத்து பலன் உங்களுக்கு கிடைக்கும். கணவரை இழந்த பெண்களாக இருந்தால் இறந்த தன்னுடைய கணவர், தாய் தந்தை ஆகியோருக்காக பட்டினியாக விரதமிருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக படையலிட்டு வழிபடலாம். அப்படி படையல் இடுபவர்கள் வீட்டிற்குள் வைத்து படையல் போடக்கூடாது. காரணம், அவர்களின் வீட்டு வாசலில் கணவர் வீட்டின் குலதெய்வம், அவர்களின் குடும்பத்தை சேர்ந்த முன்னோர்கள் இருப்பார்கள். அவர்களை தாண்டி தாய் தந்தையின் ஆன்மா வீட்டிற்குள் வர முடியாமல் வருத்தமடையும். அதனால்தான் சமையல் அறையில் ஒரு இடத்தில் வைத்தோ அல்லது வீட்டின் வெளியே தெற்கு புறமோ வைத்தோ படையல் போடலாம். அப்படி போடப்படும் படையல்தான் தாய் தந்தையரை சென்று சேரும். விரதம் இருக்கும் நபர் சாப்பிட்ட பிறகுதான் வீட்டில் இருக்கும் பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் உணவு சாப்பிட வேண்டும். இதுவே அமாவாசையின் முக்கியமானதாகும். இதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.